செங்கல்பட்டு மாவட்டம் நந்திவரம் கூடுவாஞ்சேரி ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கட்டணம் இல்லாத டயாலிசிஸ் சிகிச்சை மையம், சித்த மருத்துவ பிரிவு மற்றும் மாநில துணை தடுப்பூசி மருந்துகள் சேமிப்பு நிலையம் ஆகியவற்றின் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தா. மோ. அன்பரசன் ஆகியோர் கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர். தமிழகத்தின் முதல் முதலாக அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சுமார் ஒரு கோடி மதிப்பீட்டில் கட்டணம் இல்லாத டயாலிசிஸ் சிகிச்சை மையம் திறக்கப்பட்டுள்ளது. மொத்தம் ஐந்து படுக்கைகளுடன் இருபத்து நான்கு மணி நேரமும் மருத்துவர் மற்றும் செவிலியர்கள் பணிபுரியும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழகத்தில் இரண்டாவது இடமான மாநில துணை தடுப்பூசிகள் சேமிப்பு நிலையம் மற்றும் சித்த மருத்துவ பிரிவு ஆகியவற்றை திறந்து வைத்தனர். மேலும் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் அதிக அளவில் விபத்துகள் ஏற்படும் நிலையில் கூடுவாஞ்சேரி பகுதி உடனடியாக அவசர சிகிச்சை பிரிவு மையத்தை திறக்க வேண்டி மனு அளித்த நிலையில் உடனடியாக அவசர சிகிச்சை பிரிவு மையத்தை திறக்க நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். சுற்றுச்சூழல் மற்றும் பாதுகாப்பு, உடல் நலன் பேணுதல் வலியுறுத்தும் வகையில் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட நபர்கள் கலந்து கொண்டு பிரம்மாண்டமான மாரத்தான் நடைபெற்றது. சென்னை தாம்பரம் மெப்ஸ் உற்பத்தியாளர்கள் கூட்டமைப்பு சார்பாக சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, உடல் நலம் பேணுதல் என்ற தலைப்பில் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மாபெரும் மாரத்தான் நிகழ்ச்சி நடைபெற்றது. தாம்பரம் மெப்ஸ் பகுதியிலிருந்து திருநீர்மலை சாலை வழியாக சென்று மீண்டும் மெப்ஸ் வந்தடையும் வகையில் ஏற்பாடு செய்திருந்தது. மாரத்தான் போட்டியை மெப்ஸ் ஆணையாளர் அலெக்ஸ் பால் மோகன் மற்றும் துணை போக்குவரத்து காவல் ஆணையர் சமோசிங் மீனா ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இதில் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட நபர்கள் கலந்து கொண்டு ஐந்து கிலோ மீட்டர் முதல் இருபத்தொரு கிலோ மீட்டர் தூரம் ஓடினர். மாரத்தான் போட்டியை முழுவதும் நிறைவு செய்த அனைவருக்கும் மெடல் வழங்கப்பட்டது. மேலும் முதல் இரண்டு மற்றும் மூன்று இடங்களை பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கி கௌரவித்தனர். சென்னை விமான நிலையத்திற்கு புதியதாக அதிநவீன இரண்டு தீயணைப்பு வண்டிகள், மேலும் நவீன மருத்துவ கருவிகள் பொருத்தப்பட்ட நான்கு புதிய ஆம்புலன்ஸ் செயல்பாட்டிற்கு வந்துள்ளனர். இதனால் சென்னை விமான நிலையத்தில் தீயணைப்பு வண்டிகள் எண்ணிக்கை ஒன்பதாகவும், ஆம்புலன்ஸ்களின் எண்ணிக்கை ஆறாகவும் அதிகரித்துள்ளது. சென்னை மீனம்பாக்கம் விமான நிலையத்தில் விமானங்களின் எண்ணிக்கை, அதேபோல் விமான பயணிகளின் எண்ணிக்கை, சரக்கு போக்குவரத்து ஆகியவை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டு வருகிறது. அதற்கு தகுந்தாற்போல் சென்னை விமான நிலையத்தில் நவீனப்படுத்தப்பட்ட கூடுதல் வசதிகள் செய்யப்பட்டு வருகிறது. இந்த அதிநவீன தீயணைப்பு வண்டிகளில் ஒரே நேரத்தில் பத்தாயிரம் லிட்டர் தண்ணீர் சேமித்து வைக்க முடியும். மேலும் அதோடு ஆயிரத்து முந்நூறு லிட்டர் ஃபோம் நுரையும் சேமித்து வைக்க முடியும். மேலும் முப்பது செகண்டுகளில் எண்பது கிலோ மீட்டர் வேகத்தில் மிக உயரமான கட்டிடங்களிலும் தண்ணீரை பீய்ச்சி அடித்து எவ்வளவு பெரிய தீயாக இருந்தாலும் உடனடியாக கட்டுப்படுத்தப்படும் எனவும் இந்த நவீன தீயணைப்பு வண்டிக்கு உள்ளது. மேலும் அதோடு இந்த தீயணைப்பு வண்டி எழுநூற்று ஐம்பது ஹெச்பி இன்ஜின் பவருடன் கூடியது. அதோடு அதிநவீன எந்திரங்கள் பொருத்தப்பட்டுள்ளது. இதனால் சென்னை விமான நிலையத்தில் இனிமேல் திடீரென பாதிப்புக்கு உள்ளாகும் பயணிகள், விமான நிலைய ஊழியர்கள் உட்பட அனைவரையும் அவசரமாக மருத்துவ சிகிச்சைக்காக உடனடி ஆம்புலன்ஸ்களின் மூலம் மருத்துவமனைக்கு எடுத்து செல்ல முடியும் என சென்னை விமான நிலைய அதிகாரிகள் தரப்பில் தெரிவித்தனர். உலக நுகர்வோர் உரிமைகள் தினத்தை முன்னிட்டு இந்திய தர நிர்ணய அமைவனம் மற்றும் பி. ஐ. டி. சென்னையுடன் இணைந்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. நுகர்வோர் பாதுகாப்பில் பி. ஐ. எஸ்.ன் பல்வேறு முயற்சிகளின் குறித்து நுகர்வோர் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் சாலை கண்காட்சியுடன் ஐ. எஸ். ஐ. சான்றிதழ் அளிக்கப்பட்ட சாலை பாதுகாப்பு தயாரிப்புகளான ஹெல்மெட், ஆட்டோமோட்டிவ் கண்ணாடிகள் மற்றும் டயர்களின் உயிர் காக்கும் முக்கியத்துவத்தை எடுத்துக்காட்டும் விதமாக நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் பாதுகாப்பு மற்றும் சுகாதாரம் மற்றும் தரமான ஹெல்மெட்டுகளின் பயன்பாடுகள் குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டது. ஹெல்மெட் இல்லாமல் பயணிக்கும் பயணிகளுக்கு இலவசமாக ஐ. எஸ். ஐ. சான்றிதழ் அளிக்கப்பட்ட ஹெல்மெட்டுகள் வழங்கப்பட்டது. மூத்த இயக்குனர் மற்றும் தலைவர், சென்னை கிளை திருமதி பவானி அவர்கள் பயணிகளுக்கு பாதுகாப்பின் முக்கியத்துவம் மற்றும் ஐ. எஸ். ஐ. முத்திரையிடப்பட்ட பொருட்களின் முக்கியத்துவத்தை குறித்து எடுத்துரைத்தார்.